வாங்க, ஒரு சிம்பிளான விஷயத்த பார்க்கலாம்.
வணக்கம் நண்பர்களே. மார்க்கெட்டுக்குள்ள ஒரு சீக்ரெட் பேட்டர்ன் இருக்கு. அதை டீகோட் பண்றதுக்கு ஒரு சூப்பர் மெத்தட் இருக்கு. இன்னைக்கு நாம பார்க்க போறது அத பத்தி தான். இந்த ஒரு விஷயத்தை நீங்க தெரிஞ்சுக்கிட்டா தேவையில்லாத இடத்துல ட்ரேட் பண்றத நீங்க ஈஸியா தவிர்க்கலாம். சரி, இது புரிஞ்சுக்கிறதுக்குன்னா நான் முதல்ல இயற்கையில இருந்து ஆரம்பிக்கலாம். என்னடா இது, மார்க்கெட்டுக்கும் இயற்கைக்கும் என்ன சம்பந்தம்னு யோசிக்கிறீங்களா? சம்பந்தம் இருக்கு. குழப்பமா தெரியற மார்க்கெட்டுக்கும் இயற்கையில இருக்கிற கணிக்கக்கூடிய பேட்டர்ன்ஸ்க்கும் ஒரு தொடர்பு இருக்கு. அது என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? பதில் ஃப்ராக்டல்ஸ். என்னது ஃப்ராக்டல்ஸா? அது என்ன? அதுக்கும் ட்ரேடிங்க்கும் என்ன சம்பந்தம்? உங்களுக்கு இப்போ ஒரு ஆர்வம் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க, அதை பத்தி டீட்டெயிலா பார்க்கலாம்.
ஓகே, இன்னைக்கு நம்மளோட பயணம் எப்படி இருக்க போகுதுன்னா, முதல்ல இயற்கையோட அந்த மறைக்கப்பட்ட வடிவத்தை பத்தி பார்க்கலாம். அப்புறம் நம்மளோட 5 விரலை வச்சே அதை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு கத்துக்க போறோம். அதுக்கப்புறம் கரெக்டா எப்ப ட்ரேட்ல என்டர் ஆகணும், தேவையில்லாத சிக்னல்ஸை எப்படி ஃபில்டர் பண்றது, கடைசியா ரொம்ப முக்கியமா நம்மள நாம எப்படி பாதுகாத்துக்கிறதுன்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்கலாம்.
சரி, வாங்க முதல் பகுதிக்குள்ள போலாம். இந்த ஃப்ராக்டல்ஸ்ங்கிற கான்செப்ட் என்னன்னு சிம்பிளா சொல்றேன். இயற்கையில திரும்ப திரும்ப வர அதே பேட்டர்ன் எப்படி மார்க்கெட் சார்ட்ஸ்லயும் வருதுன்னு பாருங்களேன்.
உதாரணத்துக்கு ஒரு மரத்தோட பெரிய கிளைய பாருங்களேன். அது பார்க்க ஒரு குட்டி மரம் மாதிரியே இருக்கும் இல்லையா? சரி, அந்த கிளையில இருக்கிற ஒரு இலையோட நரம்புகளை ஜூம் பண்ணி பார்த்தா அது ஒரு குட்டி கிளை மாதிரியே இருக்கும். அதாவது பெருசா என்ன பேட்டர்ன் இருக்கோ அதே தான் சின்னதாவும் ரிப்பீட் ஆகும். இதுதான் ஃப்ராக்டல்ஸோட அடிப்படை.
இப்போதான் அசல் மேட்டரே வருது. பில் வில்லியம்ஸ்னு ஒரு ட்ரேடிங் லெஜெண்ட் ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சாரு. மார்க்கெட்டை இயக்குறது யாரு? நாம தான், மனுஷங்க தான். நம்மளோட பயம், பேராசை, இந்த உணர்ச்சிகளால தான் மார்க்கெட் இயங்குது. அதனால மார்க்கெட்டும் இயற்கையோட இந்த ஃப்ராக்டல் ரூலை ஃபாலோ பண்ணுதுன்னு அவர் சொன்னாரு. இப்படிதான் இயற்கைக்கும் ட்ரேடிங் சார்ட்டுக்கும் ஒரு பாலத்தையே அமைச்சிருக்காரு.
ஓகே, இப்ப நாம நம்மளோட மெயின் ஸ்ட்ராட்டஜிக்கு வந்துட்டோம். இந்த பேட்டர்னை நீங்க பார்த்த உடனே ஞாபகம் வச்சுக்கிறதுக்கும் ஈஸியா சார்ட்ல கண்டுபிடிக்கிறதுக்கும் ஒரு சிம்பிளான டெக்னிக் சொல்லித்தரேன்.
ஃப்ராக்டல்னா என்ன? பயப்படாதீங்க, ரொம்ப சிம்பிள். உங்க கையை இப்படி விரிச்சு பாருங்க. 5 விரல் இருக்கா? இதுல நடுவிரல் தான் உயரமா இருக்கு. அதுக்கு ரெண்டு பக்கமும் இருக்கிற விரல்கள் அதை விட குள்ளமா இருக்கு. கரெக்டா? இதே தான் சார்ட்லயும். வரிசையா 5 கேண்டில் ஸ்டிக்ஸ பாருங்க. அதுல நடுவுல இருக்கிற மூணாவது கேண்டில் மத்த 4 விடவும் உயரமா இருந்துச்சுன்னா அவ்வளவுதான், அதுதான் ஒரு ஃப்ராக்டல்.
அப்போ ஃப்ராக்டல் இண்டிகேட்டர்னா என்ன? சுருக்கமா சொல்லணும்னா 5 கேண்டில்ஸ் கொண்ட ஒரு பேட்டர்ன் விலை ஒரு இடத்துல பிரேக் போட்டு திரும்பறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு காட்டுற ஒரு ஸ்பீட் பிரேக்கர் மாதிரி இது.
இதுல 2 வகை இருக்கு. ஒன்னு அப் ஃப்ராக்டல். இது ஒரு மலையுச்சி மாதிரி இருக்கும், விலைக்கு ஒரு தடையா, அதாவது ரெசிஸ்டன்ஸா செயல்படும். இன்னொன்னு டவுன் ஃப்ராக்டல். இது ஒரு பள்ளத்தாக்கு மாதிரி வி ஷேப்ல இருக்கும். இது விலைக்கு ஒரு ஆதரவா, அதாவது சப்போர்ட்டா இருக்கும்.
இங்க ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயத்த நீங்க கவனிக்கணும். இந்த ஃப்ராக்டல் அம்பு உடனே வராது. அந்த அஞ்சாவது கேண்டில் முழுசா க்ளோஸ் ஆன பிறந்தான் ஓ மூணாவது கேண்டில் தான் உயரமானதுன்னு சிஸ்டத்துக்கு தெரியும். அதனால இது ரெண்டு கேண்டில்ஸ் லேட்டா தான் சார்ட்ல தெரியும். அதனால தான் இத ஒரு லாகிங் இண்டிகேட்டர்னு சொல்றோம்.
சரி, இப்ப பேட்டர்னை கண்டுபிடிச்சாச்சு. அடுத்து என்ன? எப்படி ட்ரேட் பண்றது? விலை ஒரு குறிப்பிட்ட லெவலை தாண்டி போற பிரேக் அவுட்ங்கிற கான்செப்டை வச்சு ட்ரேட் எடுக்கிறதுக்கான சரியான நேரம் எதுன்னு இப்ப பார்க்கலாம்.
ஓகே சார், அம்பு வந்துருச்சு, உடனே வாங்கலாமான்னு கேட்டா கூடாது. இந்த மொத்த ஸ்ட்ராட்டஜியோட கோல்டன் ரூல் இதுதான். ஒரு அப் ஃப்ராக்டல், அதாவது அந்த மலை உச்சியோட ஹைய விலை தாண்டி மேல போனா வாங்குங்க. ஒரு டவுன் ஃப்ராக்டல், அதாவது அந்த பள்ளத்தாக்கோட லோவை உடைச்சு கீழே போனா விற்பனை பண்ணுங்க. இதுதான் முக்கியமான பாயிண்ட்.
இப்ப இந்த ஸ்ட்ராட்டஜில வர ஒரு பொதுவான சிக்கலை பத்தி பேசலாம். அது என்னன்னா ஃபால்ஸ் சிக்னல்ஸ். அதுக்கு ஒரு தீர்வும் இருக்கு. இந்த தீர்வு நீங்க எடுக்கிற முடிவுக்கு இன்னும் கொஞ்சம் உறுதியை கொடுக்கும்.
பிரச்சனை என்னன்னா, நீங்க சார்ட்டை பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட ஃப்ராக்டல் அம்புகள் அங்கேயும் எங்கேயும் இருக்கும். கண்ல படுற எல்லா அம்பையும் நம்பி ட்ரேட் பண்ணா கண்டிப்பா நஷ்டம்தான் வரும். ஞாபகம் வச்சுக்கோங்க, ஃப்ராக்டல் இண்டிகேட்டரை மட்டும் தனியா யூஸ் பண்றது சரியான உத்தி கிடையாது. அப்போ இந்த பொய்யான ஃப்ராக்டல்ஸை எப்படி கண்டுபிடிக்கிறது? இதுக்கு Bill Williams கொடுத்த தீர்வு தான் Alligator indicator. இது 3 மூவிங் ஆவரேஜ் லைன்ஸ் கொண்டது. இந்த லைன்ஸ் மார்க்கெட்டோட மெயின் ட்ரெண்ட் எந்த பக்கம் போகுதுன்னு காட்டுற ஒரு ஃபில்டர் மாதிரி வேலை செய்யும்.
ஃப்ராக்டலையும் அலிகேட்டரையும் எப்படி ஒன்னா யூஸ் பண்றது? ரூல் ரொம்ப சிம்பிள். அலிகேட்டரோட லைன்ஸ் மேல் நோக்கி அதோட வாய் திறந்த மாதிரி இருந்தா, அதாவது மார்க்கெட் அப் ட்ரெண்ட்ல இருந்தா, நீங்க அப் ஃப்ராக்டல் பிரேக் அவுட்ஸ்ல மட்டும்தான் கவனம் செலுத்தணும். அதே மாதிரி அதோட வாய் கீழ் நோக்கி திறந்திருந்தா, அதாவது டவுன் ட்ரெண்ட்ல இருந்தா, டவுன் ஃப்ராக்டல் பிரேக் அவுட்ஸ்ல மட்டும்தான் ட்ரேட் பண்ணணும். சிம்பிளா சொல்லணும்னா, ஆறு போற திசையில நீந்துங்க. ட்ரெண்டுக்கு எதிரா ட்ரேட் பண்ணவே கூடாது.
இப்போது இந்த ஸ்ட்ராட்டஜியோட கடைசி மற்றும் மிக மிக முக்கியமான பகுதிக்கு வந்துட்டோம். அதுதான் ரிஸ்க் மேனேஜ்மெண்ட். நம்மளோட கேபிட்டலை எப்படி பாதுகாக்கிறதுன்னு பார்க்கலாம்.
எல்லாம் ஓகே, ஒருவேளை நம்ம கணிப்பு தப்பா போயிட்டா என்ன பண்றது? அதுக்கு தான் ஸ்டாப் லாஸ். நீங்க ஒரு அப் ஃப்ராக்டலை உடைக்கும் போது பை பண்றீங்க, அப்போ உங்க ஸ்டாப் லாஸை எங்க வைக்கணும்? அதுக்கு முன்னாடி உருவான டவுன் ஃப்ராக்டல் இருக்கு இல்லையா, அந்த கடைசி பள்ளத்தாக்குக்கு கொஞ்சம் கீழே வைக்கணும். இப்படி பண்றது மூலியமா நம்ம இமோஷன்ஸை வச்சு முடிவெடுக்கிறது தவிர்க்கலாம்.
இது எப்படின்னா, நம்ம ஒரு மாடிப்படியில ஏறிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்க. திடீர்னு கால் வழுக்கிட்டா நம்மள தாங்கி பிடிக்க முந்தின படி இருக்கும் இல்லையா, அதே மாதிரி தான் அந்த கடைசி பள்ளத்தாக்கு தான் நம்மளோட சேஃப்டி நெட். அதனால ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆகுறது ஒரு தோல்வி கிடையாது, அது ஒரு புத்திசாலித்தனமான பாதுகாப்பு நடவடிக்கை.
ஆக நண்பர்களே, ட்ரேட் பண்றதுக்கு முன்னாடி இந்த சிம்பிள் செக்லிஸ்ட ஞாபகம் வச்சுக்கோங்க. 1, அந்த 5 கேண்டில் பேட்டர்னை கண்டுபிடிங்க. 2, விலை அந்த ஹைய உடைச்சு மேல போறதுக்கோ இல்ல லோவை உடைச்சு கீழே போறதுக்கோ வெயிட் பண்ணுங்க. 3, நீங்க அலிகேட்டர் போற திசையில தான் ட்ரேட் பண்றீங்களான்னு உறுதிப்படுத்திக்கோங்க. 4, ரொம்ப முக்கியம், எப்பவும் உங்க ஸ்டாப் லாஸை எதிர் ஃப்ராக்டல்னு செட் பண்ணுங்க.
இப்போ உடனே உங்க ட்ரேடிங் சாஃப்ட்வேருக்கு போய் வில்லியம்ஸ் ஃப்ராக்டல்னு டைப் பண்ணி பாருங்க. மார்க்கெட் சார்ட்டை ஒரு புது கண்ணோட்டத்தோட பாருங்க. இந்த விளக்கத்துக்கு அப்புறம் உங்க சார்ட்ல மறைஞ்சிருக்கிற இந்த பேட்டர்ன்ஸை உங்களால பார்க்க முடியுதா? இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தா உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. அடுத்த விளக்கத்துல சந்திக்கலாம். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.